Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செந்தில் பாலாஜி வந்து திமுக பக்கம் போயிருக்காங்க. இந்த விஷயம் மற்ற கட்சியினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஸோ அதிமுகவில் உள்ள சிலர்லாம் வந்து Stalin உக்கு செந்தில் பாலாஜி குறித்து சில எச்சரிக்கையிலும் விடுத்திருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து தன்னோட சுயநலத்துக்காண்டி யாரை வேணாலும் எப்போ வேணாலும் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த கட்சிக்கு வந்து போயிடுவாங்க. அவங்களோட முன்னேற்றத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதற்கு உதாரணம் வந்து நமக்கே தெரியும். ஃபஸ்ட்டு மதிமுகவில் இருந்தாங்க, அப்புறம் திமுகவுக்கு போனாங்க, அப்புறம் அதிமுகவுக்கு போயிட்டு அப்புறம் தினகரன் பக்கம் இருந்தாங்க, இப்போ வந்து மறுபடியும் திமுகவுக்கு போயிருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜி கிட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவில் செந்தில் பாலாஜி இருந்தப்பவே அவங்களுக்கு வந்து ஒரு நிர்வாகியை பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அவங்கள வந்து அந்த பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு தான் குறியா இருப்பாங்க. அதே மாதிரி பன்னீர்செல்வமே ஜெயலலிதா சசிகலாவுக்கு அப்புறம் செந்தில் பாலாஜிக்கு தான் வந்து ரொம்பவே பயந்தாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி பன்னீர்செல்வத்தோட பதவிக்கே வேட்டு வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. செந்தில் பாலாஜி வந்து ஜெயலலிதா சசிகலா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இருந்தாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா சசிகலா சிறைக்கு போனப்பையும் அடுத்த சிஎம் வந்து நான் தான் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவங்களோட ஆதரவாளர்கள்கிட்டயே வந்து சொல்லியிருக்காங்க. அதற்காண்டி பல நடவடிக்கைகளையும் எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சசிகலா ஜெயலலிதா வாழ்க்கை கொடுத்த இவங்களையே வந்து செந்தில் பாலாஜி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி இப்போ உங்கள் பக்கம் வந்திருக்காங்கன்னா உங்கள் சைடில் வந்து ஒரு கோஷ்டியை தனக்குன்னு கிரியேட் பண்ணிக்கிட்டு ஒரு சிக்கலான சூழல்ல உங்கள் பதவிக்கே வேட்டு வைக்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி அதிமுகவை சேர்ந்த சிலர் செந்தில் பாலாஜி திமுக பக்கம் போறது திமுகவுக்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. கூடிய சீக்கிரம் செந்தில் பாலாஜி அந்த கட்சியிலும் இருக்க மாட்டாங்க, அந்த கட்சியை விட்டுட்டு வேற கட்சிக்கு போயிருவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.